அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மஜ்லிஸுல் மதாரிசுல் அரபியா தமிழகத்தினுடைய அனைத்து மதரசாக்களுடைய கூட்டமைப்பின் தலைவர் அப்துல் ஹமீத் பாக்கவி பேசுகிறேன். இன்ஷா அல்லாஹ் எதிர்வரும் ஏப்ரல் 19ஆம் தேதி அன்று நடைபெறவிருக்கும் பாராளுமன்ற தேர்தல் முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு அதிமுக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தேர்தல் என்பதை நாம் அறிவோம். தங்களுடைய வாக்குகள் செலுத்த வேண்டியது ஷரியத்தின் அடிப்படையிலும் கட்டாய கடமை. வலா தக்துமு ஷஹாதா உமை யக்தும்ஹா ஃபஇன்னஹு ஆசிமுன் கல்புஹு என்ற ஆயத்தின் அடிப்படையில் இது ஒரு ஷஹாதா, ஒரு சாட்சியம். இதை மறைப்பது எந்த வகையிலும் கூடாது, அதை மறைப்பது பெரும் குற்றமாகும் என்றால் வாக்களிப்பது கட்டாய கடமையாகும் என்பதை அந்த ஆயத்திலிருந்து விளங்க முடிகிறது. எனவே வாக்குகளை சிந்தாமல் சிதறாமல் எல்லா வாக்குகளையும் பதிவு செய்ய நாம் முயற்சி செய்ய வேண்டும். யாருக்காவது வாக்காளர் பட்டியலில் பெயர் இடம்பெறாமல் இருந்தால் சட்ட ரீதியாக அதை அணுகி எப்படியாவது வாக்களித்து விட வேண்டும். இது நம்முடைய கட்டாய கடமையாகும். கடந்த 10 ஆண்டு காலங்களில் முஸ்லிம் சமுதாயத்தின் மீது இழைக்கப்பட்ட கொடுமைகள், பறிக்கப்பட்ட உரிமைகள் ஆகியவற்றை கருத்தில் கொண்டு இனி வரும் காலங்களில் சமுதாய நிலைகளையும் சன்மார்க்க நிலைகளையும் மஸ்ஜித் மதரசாக்களின் பாதுகாப்புகளையும் கருத்தில் கொண்டு இந்தியா கூட்டணியை வெற்றி பெறச் செய்ய உங்களுடைய வாக்குகள் பயன்படுத்தப்பட வேண்டும். தமிழகத்தில் உள்ள அனைத்து மதரசாக்களிலும் கல்வி கற்கும் மாணவர்களில் வாக்களிக்க தகுதி பெற்ற அனைவரும் தவறாமல் வாக்களிக்க வேண்டும். மதரசாக்கள் நடைபெறுகின்ற காலமாக இருந்தாலும் விடுமுறை எடுத்துக்கொண்டு வாக்கு செலுத்த வேண்டிய வாக்குச்சாவடிகளுக்கு சென்று அதை எந்த வகையிலும் தவறவிடாமல் வாக்குகளை பதிவு செய்து கொள்ளுங்கள். இதேபோல அனைத்து மதரசாக்களில் பணிபுரியும் ஆசிரியர்கள், ஊழியர்கள் அனைவரும் வாக்களிக்க கடமைப்பட்டிருக்கின்றார்கள். எனவே இந்த தேர்தலில் நம்முடைய வாக்குகளை எந்த வகையிலும் தவறு விட்டுவிட வேண்டாம். சமுதாய சூழ்நிலைகளை கருத்தில் கொண்டு செயல்படுமாறு மஜ்லிஸுல் மதாரிசுல் அரபியாவின் சார்பாக அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.